அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். அனைவருக்கும் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஹோப் பெரிய அளவுக்கு கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நானும் செலிப்ரேட் பண்ணுவதற்காக கிராமத்துக்கு வந்திருக்கேன், என்னுடைய வீட்டுக்கு வந்திருக்கேன். ஸோ வீட்டோட பதிவும் ஆரம்பத்தில் உங்களுக்கு காட்டுறேன் நான். அதை தாண்டி உலக நிகழ்வுகள் என்ன, பெரிய அளவுக்கான ஒரு சம்பவங்கள் என்ன, அமைதி பேச்சுவார்த்தை நோக்கி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அமெரிக்கா வந்து மொசாத்துடைய லிஸ்டெல்லாம் வந்து ஈரானுக்கு கொடுக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. சவுதி அரேபியா திடீர்னு ஒரு பகீர் தகவலை கொடுத்துருக்காங்க. வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வந்து உக்ரைன் மீது ஒரு குற்றச்சாட்டை சுமத்தியிருக்காங்க. நிறைய தகவல்கள் அப்படி அடுக்க போகிறோம் இன்றைய நாளில். நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். எப்பயுமே சொந்த ஊர் கிராமம் வந்தாவே ஒரு எனர்ஜெட்டிக். என்ன ஒரு எனர்ஜெட்டிக் அப்படின்னா அந்த வீடியோ பதிவை நீங்களே பாருங்கள். எவ்வளோ ஒரு ரம்மியமான இயற்கை காட்சி. நீங்கள் பார்க்குறது முன்னாடி வந்து மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க, அது பயிரிடப்பட்டிருக்கிறது. அதுக்கு கீழே பூ இருக்குது. காலைல அப்படியே சேர்ந்து பூ பறிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு கோழி பண்ணை. அப்படியே கோழி பண்ணையை தாண்டி இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா ஒரு மாமரம் வந்து ஒரு மூணு வகையான மாமரங்கள் இருக்கும். அப்படியே வாழை மரங்கள் இருக்கும். கீழே போனால் அப்படியே பலா மரங்கள் இருக்கும். எல்லா வகையான மரங்களும் இருக்கும். அப்பா வந்து பார்த்துக்கிறாரு, சிறப்பான முறையில் விவசாயத்தை செய்து கொண்டிருக்கிறார். அப்பா அப்பா வந்து நம்மளும் உதவி செய்திருப்போம், இல்லை செஞ்சிட்ருக்கோம். இங்கே வந்தாவே அந்த எனர்ஜெட்டிக்கே வேறு நல்லா இருக்குது. இயற்கை காட்சிகள் அப்படியே ரம்மியம் ரம்மியமாக இருக்குது. அப்படியே கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு சரி நம்ம அப்படியே பரபரப்பான நிகழ்வுக்குள்ள உள்ள நுழைஞ்சிடலாமே அப்படின்றனால இந்த தகவல், முதல் தகவல், முதல் சந்தேகம் என்ன, நம்மளோட சந்தேகத்தை தீர்க்க வேண்டிய ஒரு சம்பவம் அது. இந்த சந்தேகத்தில் ஜெருசலம் போஸ்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்கா வந்து ஒரு லிஸ்ட் தெஹ்ரான் கிட்ட, யாரு ஈரான் கிட்ட, இவங்கெல்லாம் மொசாட் ஏஜென்ட் இன்வால்வ் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஹனியா அவர்களோட படுகொலையில நிகழ்த்தியிருப்பாங்கன்ற மாதிரி ஒரு லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்கன்ட்டு திடீர்னு ஜெருசலம் போஸ்ட் வந்து இப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க. வெதர் இது வந்து பாதி உண்மையா இருக்கலாம், பாதி ஃபேக்காக இருக்கலாம், இல்லை அவங்க அடிச்சு கூட விடலாம் இல்லையா? ஆனா இந்த மாதிரியான வேலைகளை அமெரிக்கா செய்யுமா செய்யாதா அப்படின்னு நம்ம நேற்று கூட ஒரு பதிவு சொன்னோம். இந்த போர் பொறுத்த வரைக்கும் அமெரிக்கான பேச்சுவார்த்தையில முடிவுட்டுட்டு கொஞ்சம் சப்புன்னு போயிடுச்சுன்னா அமெரிக்காவான சேல்ஸ் வந்து கொஞ்சம் செட் ஆகாது. ஏன்னா ஓரளவுக்கு ஒரு ஐம்பது பில்லியனுக்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டாங்க இப்போதைக்கு இஸ்ரேலுக்கு. இன்னும் கொஞ்சம் நிறைய எதிர்பார்க்குறாங்க இந்த சமயத்தில். அப்படி இருக்கும்போது கொஞ்சம் போயிடுச்சுன்னா எப்படி, அதனால எதுக்கும் கொஞ்சம் இஸ்ரேலுக்கு இஸ்ரேல்ன்ற பாருங்க ஈரான் கிட்ட இந்த மொசாத்துடைய லிஸ்ட் கொடுத்துருப்பாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகத்தை கிளப்பியிருக்கிறது. குறிப்பாக ஜெருசலம் போஸ்ட் வந்து திடீர்னு ஏன் இப்படி ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க? கண்டிப்பா அமெரிக்கா அந்த இஸ்மாயில் ஹனியா அவர்கள் கொல்லப்பட்டவங்களுடைய ஒரு சில மர்ம நபர்களோட லிஸ்ட், மொசாத்தோட லிஸ்ட்டை வந்து நூறு பர்சன்ட் கொடுத்துருப்பாங்கன்ற மாதிரி இந்த ஆர்டிக்கல் வந்து போட்டிருந்தாங்க. ஒரே ஷாக்கிங்காக இருக்குங்க போங்க.
இல்லை அமைதி பேச்சுவார்த்தை ஏற்படணுன்றதுக்காக இப்படி கொடுக்குறாங்களா? இல்லை ஏன் இன்னும் தாக்கல் நடத்தாம நானும் எத்தனை முறை உங்ககிட்ட don't don't do இட்னு சொன்னா என்ன அர்த்தம்? அப்படின்னா தாக்கல் நடத்துங்கன்னு தானே அர்த்தம். ஏன் அமைதியா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கொடுக்க சொல்றாங்களா என்னன்னு தெரியல. ஸோ அது பெரிய சம்பவம். இரண்டாவது சம்பவம் கூட நடந்து போச்சு. என்ன அப்படின்னா, சவுதி அரேபியா கிட்ட கேட்குறாங்க பின் சல்மான் அவர்கள்கிட்ட வந்து, சார் நீங்கள் ஏன் கலந்துக்கல அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் போது நான் உயிரோட இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? சொல்லுங்க. யாரெல்லாம் அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாங்களோ அவங்க வந்து கொல்லப்படுறாங்கன்னும் போது நான் என் உயிரை பாதுகாப்பது நல்லது, சால சிறந்தது அப்படின்னு ஒரு பகீர் தகவலை சொல்லிட்டார். அதாவது இஸ்மாயில் அனியா அவர்கள் அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார் தான் கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படின்ற தகவலை சொல்லியிருக்கிறார். இதை நம்ம எந்த ஆங்கிள் புரிஞ்சுக்கலாம் அப்படின்றது நீங்க பல ஆங்கிள் திங்க் பண்ணியிருப்பீங்க, நீங்க அந்த ஆங்கிள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ இன்னொரு வால்ஸ்ட்ரீட் ஜேர்னல் வந்து இன்னொரு ஒரு பகீர் கொண்டு போட்டாங்க. சரி, அந்த பத்திரிகை சொல்ற போறதுக்கு முன்னாடி ஒரு இன்னொரு சம்பவத்தை உங்ககிட்ட சொல்றேன். ஜெர்மனி ஜெர்மனியினுடைய கவர்மெண்ட் ஸ்போக் பர்சன் அவர் பேர் வந்து வால்ஃப்கேங் பச்சனர். இந்த வால்ஃப்கேங் பச்சனர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஐயா சமீபத்தில் உங்க ப்ராசிக்யூட்டர் உக்ரைன்ல இருக்கக்கூடிய ஒரு மர்ம நபர் விளாடிமிர் இசட் தான் வந்து Nord Stream one Nord Stream two pipe லைனை பெரிய அளவுக்கு வீழ்த்தினாங்க, முடிச்சாங்கன்ற கதையை வந்து நீங்க கைது வாரண்ட் பிறப்பிச்சிருக்கீங்களே, அதனால நீங்க உக்ரைனுக்கு கொடுக்கப்படுகிற உதவிகள் ஏதாவது நிறுத்தப்படுமா? நோ நோ, அப்படிலாம் நீங்க கேட்காதீங்க. நாங்க உக்ரைனுக்கு கொடுக்கப்படுகிற உதவிகள் வந்து அன்சேஞ்சு. அவங்க என்ன பண்ணாலும் சரி, குத்தனது நண்பனா இருந்தா கூட வெளியே சொல்ல மாட்டாங்க. நாங்க வந்து உதவி செஞ்சுட்டு தான் இருப்போம், செய்வோம், செஞ்சுட்டும் இருப்போம். இன்னும் யூகே வந்து நூறு வருட ஒப்பந்தம்லாம் போட்டிருக்கிறாங்க அவங்கெல்லாம். அப்படி இருக்கும்போது நாங்க இதெல்லாம் ஒரு சின்ன இன்சிடென்ட், இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, அவங்க சொன்னது எதுக்காக அப்படின்னா, இந்த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஒரு நீண்ட கட்டுரை வந்து கொடுத்திருந்தாங்க. இந்த கட்டுரையில வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் டாலர் பக்கம் வந்து ஜெலன்ஸ்கி கிட்ட கொடுக்கப்பட்டதா சொல்றாங்க. எதற்காக அப்படின்னாங்கன்னா, பர்டிகுலரா ஒரு பர்டிகுலர் பர்சனுக்கு ட்ரைனிங் கொடுத்து இந்த நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைன் ஒன்னு டூவையும் வந்து வீழ்த்தணும். அந்த வீழ்த்துற சமயத்துல பெரிய அளவுக்கு விவாத பொருளா இருக்கும்போது அதை வந்து பிரெஞ்சு, டச் போன்ற நாடுகள்லாம் வந்து அதை சமாளிச்சுப்பாங்க. என்ன காரணம்னா, அவங்க கேஸை கொடுத்து கொஞ்சம் ஈக்குவலைஸ் பண்ணிட்டாங்கன்னா சரியா போயிடும். அந்த மூணு மாசத்துல வந்து டச் வந்து டேனிஷ் வந்து ரீப்ளேஸ் வந்து கொடுத்துருவாங்க. இது வந்து பெரிய அளவுக்கான தொகைகள் கைமாறி இருக்கிறது. முழுக்க முழுக்க நூறு இல்லை ஆயிரம் பர்சன்ட் செய்தது உக்ரைன் தான். அதை இவங்க ஜெர்மனியுடைய ப்ராசிக்யூட்டரே வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. அது வெளிப்படையான நடந்த நிகழ்வுகள் தான், இல்லை மறுப்பதற்கு ஒன்றுமே இல்லை. நேட்டோ நாடுகள் வழிமொழியின் பேர்ல அவங்களுக்கு உதவி செய்யற மாதிரி ஒட்டுமொத்தமா ரஷ்யாவோட கனெக்ஷனை துண்டிப்பதற்காக, அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை வளர்த்துவதற்காக இப்படி ஒரு நிகழ்வை நிகழ்த்தியது ஜெலன்ஸ்கி தான். அதற்கான கைமாறப்பட்ட தொகை, உக்ரைனுக்கான தொகை மூணு லட்சம் டாலருக்கு மேலே வந்து தனிப்பட்ட முறையில் கொடுத்துருக்காங்க, எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. அது அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு மட்டும் அப்படின்ற ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க.
என்ன சொல்றது, வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வந்து ஒரு சில சமயத்தில் நம்பலாம், ஒரு சில சமயத்தில் இல்லை. இருந்தாலும் இந்த தகவலை பொறுத்த வரைக்கும் அது அவங்க சொன்னு தெரியல, அது ஊர் உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். ஆனால் எப்பயுமே ஒரு சில சமயத்தில் நீதி, நியாயம், நேர்மை எல்லாம் வந்து தோற்று போயிடும். எப்போ அப்படின்னா வெஸ்டர்ன் மீடியாக்கள்கிட்டையும் சரி, வெஸ்டர்ன் நாடுகள்கிட்டையும் சரி, அவங்க சொல்கிறதான் கரெக்டுன்னுவாங்க, இது வந்து இல்லவே இல்லைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ஐநாவில் போய் முறையிட்டா கூட முடியாதுன்னுவாங்க, கேட்டால் நாங்கள் அப்படிதான்னுவாங்க. சரி, ஓகே, நம்ம ஆனால் உங்ககிட்ட சொல்கிற தகவல் நான் சொல்லிட்டேன், ஏன்னா தீர்ப்பு சொல்கிறது நீங்கள் தானே. சரி, இன்னொரு சம்பவம் கூட என்ன ஆயிப்போச்சுன்னா, குறிப்பாக சிரியா பக்கத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய நிலைகள் மீது தொடர்ந்து தாக்கல் நடத்துறதுனால அமெரிக்கா வந்து டைரக்டாவே ஈரான் மீது ஒரு குற்றச்சாட்டை சுமத்திருக்கிறாங்க. ஈரானுடைய பேக்கட் ஃபோர்ஸஸ் வந்து டைரக்டாவே ஈரான் அவங்க கிட்ட ட்ரோனை கொடுத்து எங்க நிலைகளை வந்து தாக்கல் நடத்த சொல்றாங்க நார்த் ஈஸ்ட் கண்ட்ரில. இது வந்து not good, நாங்கள் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அமைதிக்கான பேச்சுவார்த்தையில தலைவர் களத்தில் இறங்கிட்டாரு. யாரு? துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் அவர்கள் வந்து இஸ்லாமிய நாடுகளே ஒன்று கொடுங்கள், ஒன்று கொடி, காசானுடைய சீஸ்பயரை ஏற்படுத்துவதுதான் நம்ம இஸ்லாமிய நாடுகளோட நோக்கமாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு அறைகூவல் வந்து விடுத்திருக்கிறார். இந்த அறைகூவலின் காரணமாக அமைதிக்கான பேச்சுவார்த்தையில என்ன மாதிரியான சக்சஸ் போகுதுன்னு பார்க்கலாம். இன்று இரவு பேசிவிடலாம். இதுல முக்கியமான நிகழ்வு என்ன அப்படின்னா, டோஹாவில் நடக்குது. இவர் நெதன்யாகு இருக்கார்ல, அவர் வந்து போறதுக்கு முன்னாடி ட்ரம்ப் அவர்கள் வந்து ஃபோன் பண்ணி, என்னப்பா கலந்துக்கோங்க, ஒன்றும் இல்லை, தைரியமாக போங்க, பேசுங்க, பிணைய கைதிகளை வந்து ரிட்டர்ன் வாங்குற வழியை பாருங்க, நெகோசியேஷனை சக்ஸஸ் பண்ணுங்க, இதை சக்ஸஸ் பண்ணக்கூடிய காலம் இது, அதனால பார்த்து முடிங்க, அண்ணன் உங்களுக்கு எல்லா வகையிலும் சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு ட்ரம்ப் வந்து அவர்கிட்ட பேசியதாக அங்க இருக்கக்கூடிய வட்டாரங்களும் இங்க இருக்கக்கூடிய வட்டாரங்களும் வந்து சொல்லப்படுகிறது. ஸோ இந்த முக்கியமான பேச்சுவார்த்தையில அமெரிக்கா கலந்துக்கிறாங்க, கத்தார் கலந்துக்கிறாங்க, எகிப்து கலந்துக்கிறாங்க, இஸ்ரேல் கலந்துக்கிறாங்க, இந்த பக்கம் ஹமாஸ் தரப்புல வந்து கலந்துக்கிறாங்க. ஈரான் வந்து அப்சர்வரா உட்காந்து வேடிக்கை பார்ப்பாங்க, என்ன பேசிக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்துருக்காங்க. ஸோ ஹோப் பெரிய அளவுக்கான நிகழ்வுகள் அமைதி ஏற்படும் அப்படின்னு நம்ம நம்பலாம். நம்ம ஏன்னா உலக நாடுகளும் அதான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. போதும், பொருளாதார அடிகள் தாங்க முடியவில்லை, எல்லா நாடுகளும் பாதிக்கப்படுகிறது, உள்நாட்டு கலவரங்கள் வெடிக்கிறது, உள்நாட்டு போர் பெரிய அளவுக்கு வருகிறது என்றால் இந்த காரணம் தான். நல்லா பாருங்க, இந்த ரஷ்யா உக்ரைன் வாரில் சின்ன சின்ன நாடுகள்லாம் எல்லா நாடுகளும் பாதிக்கப்படும், பெரிய நாடுகள் ஓரளவுக்கு சமாளிச்சிடுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சின்ன நாடுகள்லாம் வந்து சமாளிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அதனாலதான் வெடி அப்படி வெடிச்சு தர்றதுக்கான காரணங்களும் ரஷ்யா உக்ரைன் வார் தான். அதை தாண்டி எங்க இப்போ இஸ்ரேல் காசா வாரு இப்போ புதுசாக தோணுச்சுன்னா அது கஷ்டம்தான். அதனால பார்க்கலாம், பேச்சுவார்த்தை நல்லபடியாக முடியும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். நம்ம இல்லை நேற்று ஒரு தகவல் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். ஈரான் ஈரானுடைய இரண்டு பேங்க், சென்ட்ரல் பேங்க்கும் இன்னொரு பேங்க் வந்து ஒட்டுமொத்தமாக பணம் எடுக்க முடியல, எதுவுமே பண்ண முடியல, ஒட்டுமொத்தமாக முடக்கிட்டாங்க. ஈரானுடைய வரலாற்றிலே இது மிகப்பெரிய ஒரு ஹேக்கிங் இல்லையா அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ பதிலுக்கு அந்த நிகழ்வு நடந்த அடுத்த ஒரு மணி நேரத்தில் அமெரிக்கானுடைய சோசியல் செக்யூரிட்டியை தொட்டு ஒட்டுமொத்தமாக, சோசியல் செக்யூரிட்டினா ஒருத்தருடைய பர்சனல் டேட்டாஸ், அவங்க என்ன பாண்ட் வச்சுருக்காங்க, என்ன பத்திரங்கள், அவங்களோட சீக்ரெசி நம்பர் என்ன, எங்கெங்கே எவ்வளோ அக்கௌண்ட்டு, என்ன அவங்களோட என்ன டீட்டெயில் ஏ டு இசட் என்ன வேணும் உங்களுக்கு எல்லாத்தையும் நான் அது குறிப்பாக அவங்களுடைய சீக்ரெசி நம்பர், அவங்களோட சிக்னேச்சர், டிஜிட்டல் சிக்னேச்சர்லேருந்து எல்லாத்தையும் நாங்கள் நேஷனல் பப்ளிக் டேட்டான்னு சொல்லுவாங்க. இந்த நேஷனல் பப்ளிக் டேட்டா எங்கள் வசம் இருக்கிறது, நாங்கள் கூடிய விரைவில் வெளியிட போகிறோம் அப்படின்ட்டு ஒரு மிரட்டல். கிட்டத்தட்ட இரண்டு புள்ளி ஏழு பில்லியன் ரெக்கார்டு இருக்கு. அந்த இரண்டு புள்ளி ஏழு பில்லியன் ரெக்கார்ட்ல ஒரு ரெண்டு சாம்பிள் இதோ சாப்பிடுங்க அப்படின்னு அமெரிக்காவுக்கு எடுத்து விட்ட உடனே ஒரு கதி கலங்கி போச்சு அமெரிக்காவுக்கு. இப்போ பைடன் கிட்ட கேள்வி மேல கேள்வி கேட்கறாங்க, என்ன இது, என்ன பைடன் சொல்லுங்க, ஏ எங்களுக்கான செக்யூரிட்டி கேரண்டி இந்த இடத்துல இல்லையா, ஐயோ என்ன நடக்கிறதுங்க அமெரிக்காவில் அப்படின்ற அளவுக்கான கேள்வி கணைகளையும் கேள்வி வலைகளையும் வந்து சாரி கேள்வி கடைகளையும் கேள்விகளும் வீச்சுகளாக வீச்சிருக்கிறார்கள் பைடனை நோக்கி. ஸோ பைடன் என்ன சொல்ல போறான்னு தெரியல. பாரு, இது என்ன மாதிரி நிகழ்வு? ஈரான்ல மட்டும்தான் ஸ்பை வேலை செய்வாங்க, ஸ்பைன்னா அந்த ஹேக்கிங் பண்ணி ஸ்பை வேலை செய்வாங்க அப்படின்னா அங்கே அவங்க நாட்டையும் முடக்கியிருக்காங்களா, இப்போ யாரா இருப்பாங்க? பெரிய அளவுக்கான சம்பவம் ஏதோ நிகழ்ந்திருக்கிறது. ஸோ இனி உலக நாடுகள் முழுவ முழுவதும் ஒரு விஷயத்தில் முடிவு பண்ணிப்பாங்க, ஹேக்கிங் என்பது மிகப்பெரிய அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது, மிகப்பெரிய ஒரு த்ரெட்டனிங்காகவும் இருக்கிறது. எப்போ ஒரு பர்சனல் பேங்க் அக்கௌண்ட் உள்ள நுழைஞ்சி ஒட்டுமொத்தமாக உங்ககிட்ட எவ்வளோ இருக்குது, நீங்கள் ஏடிஎம்ல எடுக்க முடியுமா முடியாதா, நீங்கள் யார் என்னன்னு ஒட்டுமொத்தம் உங்கள் சீக்ரெசி நம்பர்லேருந்து எல்லாத்தையும் வெளியிடுறாங்க அப்படின்னும் போதே நம்ம புரிஞ்சுக்கலாம் ரொம்ப கஷ்டம்தான் அப்படின்ற ஒரு நிகழ்வு. ஸோ காலப்போக்கில் சுடுற வாரம் விட இந்த வாரம் சமாளிக்கிறது தான் பெரிய விஷயமாக இருக்க போகிறது. காசாவுக்குள்ள ஒரு பெரிய சம்பவம் நடந்து போச்சுங்க. என்னன்னா ஒரு பன்னெண்டு பேத்துக்கு மேல திடீர்னு இவங்கெல்லாம் ஸ்பையா இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கைது பண்ணி வச்சிருக்காங்க. யார் அப்படின்னா மொசாட்டுக்கான வேலைகள் ஏதாவது செஞ்சிருப்பாங்களா, இஸ்ரேலினுடைய ரெஜியம் வந்து ஸ்பை வேலை பார்த்துருக்காங்கன்ற மாதிரி வந்து ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் கைது பண்ணி வச்சிருப்பதாக பாலஸ்தீன அஃபீஷியல்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன நடக்க போதோ தெரியல. அதை பற்றி நிகழ்வுகள் நம்ம மாலை பதிவில் பார்த்தலாம். அப்படியே நம்ம உக்ரைன் பக்கம் போகணும் அப்படின்னா இப்போ கிர்க்ஸ் ரீஜியனில் ஓரளவுக்கு நுழைஞ்சிருக்கிறாங்க. அந்த தகவல் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு சம்பவம்னா மால்டோவா. மால்டோவாக்குள்ளாரையும் உக்ரைனுடைய வீரர்கள் வந்து லைட்டாக குவிக்கப்பட்டிருப்பதா தகவல் வந்து ஓஹோ பிடித்து விட்டார்கள், மால்டோவையும் நொறுங்க போகிறார்கள் அளவுக்குள்ள தகவல் வந்தது. ஆக்சுவலாக அங்கே என்ன நடந்தது அப்படின்னா வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, வரைபடத்தில் மூணு ஏரோ மார்க்லாம் போட்டு உக்ரைனுடைய படைகள் இந்த பக்கம் வருது, மால்டோவை பிடிக்க போறான்னாங்க. ஆக்சுவலாக கீழே இருக்கிற அந்த ட்ரைஸ்போல் அப்படின்ற ஒரு பகுதி இருக்கு இல்லையா, அந்த ட்ரைஸ்போல் பகுதியில் என்னாச்சுன்னா அதுக்கு கீழே இன்னும் கொஞ்சம் பார்த்தோன்னா பலான்கா அப்படின்ற ஒரு பகுதி. அந்த பலான்கா பகுதியில் திடீர்னு அந்த செக்யூரிட்டி கார்டு இருக்கிற பகுதியில் ரொம்ப பற்றி எரிஞ்சிருக்கிறது, பெரிய அளவுக்கு சம்பவம் நடந்து போச்சு. அதனால ஒரு பரபரப்பை கிளம்பிட்டாங்க. ஆஹா இதையும் பிடிச்சிட்டாங்கன்னா ரஷ்யா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை அங்கே ஒரு எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு ரெகுலராக ரொட்டீன் ஒர்க்கு செய்ய வேண்டியது, அது இந்த வருஷம் பண்ணும்போது அது கொஞ்சம் தீப்பற்றி எரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் மக்கள் அடங்கலை, மால்டோவையும் பிடிக்க போறாங்கன்ற தகவல், ஃபேக்கான தகவல் வந்து கொண்டு தான் இருக்கிறது. அதையும் நீங்க வந்து பார்த்துட்டு தான் இருந்திருப்பீங்க செய்திகள்ல. சரி, மிக முக்கியமான தகவல் கிரிக்ஸ் ரீஜன்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இன்று யூகே வந்து ஒரு டெஸ்டிங்காக கொடுத்துருக்காங்க. அதாவது ரோபோட் நாய்கள் மாதிரி கொடுத்துருக்காங்க ஒரு முப்பது பக்கத்துல. இது டெஸ்டிங் பாருங்க உள்ள காலத்துல அப்படின்னு சொல்லியிருக்காங்க உக்ரைன் கிட்ட. உக்ரைனும் வந்து கிரிக்ஸ் ரீஜியன்ல எடுத்திருக்காங்க. அதாவது கன்னி வெடிகள் இருந்தால் அகற்றுவதற்கும் மற்ற தகவல்களை முன்கூட்டியே சென்று யார் யார் எங்க ஒளிஞ்சிருக்காங்கன்னு கண்டுபிடிக்கிறது, மீதி அனைத்தும் ரோபோட் மூலியமா எங்கிட்ட அதுக்கப்புறம் தனது படைகளை அனுப்புவதற்கு மிகப்பெரிய அளவுக்கு உறுதுணையாக இருக்கிறது என்று சொல்லியிருக்காங்க. ஸோ யூகே டெஸ்டிங் களமாக உக்ரைன் கிட்ட கொடுத்துருக்காங்க, டெஸ்டிங் எடுத்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல இன்னைக்கு உக்ரைன் தரப்புல மேலும் இந்த ஒரே நாள்ல நாங்கள் நூறு ரஷ்யன் சோல்ஜர்ஸ் வந்து கைது பண்ணியிருக்கிறோம் அப்படின்ற தகவலும் வந்து சொல்லியிருக்காங்க உக்ரைன் தரப்புல. ஸோ உக்ரைன் ஃபுல்லாக செலிப்ரேஷன் மோட்ல வந்து இருக்காங்க. அதே போல கிரிக்ஸ் ஒபிலாஸ்ல இருக்கிற சுட்ஸா, இந்த சுட்ஸா பகுதியில் ஒரு கேஸ் கண்ட்ரோல் லைன் இருக்கு, கேஸ் ப்ரோம். இவங்க தான் ஐரோப்பாவுக்கு அனுப்புகிற மிக முக்கிய நிலையம். அது முழு கட்டுப்பாட்டுக்கு வந்துச்சு. அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வீரர்களையும் வந்து அனுப்பி வைத்து விட்டோம், அதாவது ரிட்டர்ன் அனுப்பிட்டோம், இல்லை எங்ககிட்ட வந்து எல்லாம் எங்களை பார்த்தோன்னு ஓடி வந்து சரண்டராக வராங்க அப்படின்ற ஒரு தகவலை உக்ரைன் தரப்புல ரொம்ப ஹாப்பியாக கொண்டாடிட்டு இருந்தாங்க. அங்க இருக்கக்கூடிய நிலவரங்கள் அப்படின்னும் போது இந்த வரைபடத்துல பார்க்கல, வரைபடத்துல ஒட்டு இதுல இந்த பிங்க் கலர் இருக்கிறதெல்லாம் வந்து ரஷ்யா உக்ரைனுடைய பகுதி பகுதியில் பிடிக்கப்பட்ட பகுதிகள் இது. அதுல மேல அந்த கிரிக்ஸ் ரீஜன்ல ஒரு மஞ்சள் கலர் இருக்குல்ல, அந்த பகுதி தான் உள்ள நுழைஞ்சிருக்கிறாங்க. அந்த பெல்கோத் பகுதியில் கார்கிவ் பகுதி இருக்குல்ல, அது கொஞ்சமா வந்து ரஷ்யா வாசம் இருக்கிறது. ஸோ இது அங்க இருக்கக்கூடிய நிலைமை. இன்னும் கொஞ்சம் நம்ம டெப்தா போகணும் அப்படின்னா இந்த வரைபடங்கள்ல மூணுன்னு போட்டிருக்கிற பத்தியா, இந்த இடத்துல தான் ரொம்ப கள நிலவரம் ரொம்ப ஹாட்டா இருக்கு. பயங்கர துப்பாக்கி சூடு, டமால் டொமில்னு ரொம்ப என்கேஜாக இருக்காங்க. அந்த மஞ்சள் கலர் கோடு கோடு எல்லாமே வந்து உக்ரைன் வீரர்களுக்கும் ரஷ்ய வீரர்களுக்கும் சண்டை போட்டே தாங்கிறாங்க. இன்னைக்கு மற்றொரு நகரம் வென்சோபோ அப்படின்ற ஒரு கிராமத்துக்குள்ள கொடியை ஏற்றிருக்காங்க சென்ட்ரல் பகுதியிலன்ற மாதிரி சொல்லப்படுகிறது. இரண்டுன்னு போட்டிருக்கிற பகுதியில் அங்கேயும் மக்கள், அதாவது பெலாயா அப்படின்ற ஒரு பகுதியிலிருந்து மக்களை வெளியேற்றி இருக்காங்க. மேபி அந்த இடத்துல கிளாஸஸ் வந்து இன்னும் கொஞ்சம் உள்ள நுழைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த மஞ்சள் கலர் கோடு கோடு எல்லாமே மேலே உங்களுக்கு ஜூம் பண்ணி ஒரு பெரிய கோடாக காட்டியிருக்கு. அது எல்லாமே உள்ள நுழைகின்ற பகுதியாகவும் தென்படுகிறது ரஷ்யாவுக்குள்ளார. ரஷ்யாவும் பெரிய அளவுக்கு தடுத்து கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ உக்ரைன் தரப்பிலும் பெரிய அளவுக்கான இழப்புகளும் சந்தித்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இப்போ அதுக்கு என்னன்னா ஒன்றுன்னு போட்டிருக்கோம் பார்த்தியா, அந்த குளுஸ்கோ அப்படின்ற ஒரு பகுதியில் இருக்கு இல்லையா, அங்கிருந்து கூட மக்களை வெளியேற்றிருக்கிறது ரஷ்யா. மேபி அங்கேயும் உள்ள நுழையறதுக்கு வாய்ப்புகள் இருப்பதான் அடிப்படையில் அந்த இடத்துலையும் வெளியேற்றிருக்காங்க. ஸோ ஒன்றுன்ற இடத்துலையும் இரண்டுன்ற இடத்துலையும் மக்களை டோட்டலாக வெளியேற்றுறாங்க. அப்ப நிலைமை கட்டுக்குள்ள கொண்டு வரப்பட்டதா சொன்னாலும் உக்ரைன் வந்து அடுத்தடுத்த திட்டங்கள்ல தொடர்ந்து வீரர்களை இறப்பி இறக்கிட்டே இருக்காங்க. யூகே அதனாலதான் நீங்க அவசர அவசரமா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரியான சூழ்நிலையை தற்காப்பு நடவடிக்கைகளை உக்ரைன் ஈடுபடும் போது நம்ம வந்து ஒதுங்கி நிற்பது சால சிறந்ததல்ல. அவங்க என்ன கேட்குறாங்க? ஸ்டோம் ஷேடோ தானே கேட்குறாங்க, கொடுத்துடலாமே. அதனால வெஸ்டர்ன் நாடுகளே முழித்துக் கொள்ளுங்கள், ரஷ்யாவை அடிக்க வேண்டிய நேரம் இது. இப்ப நம்ம ஒதுங்கிட்டோம் அப்படின்னா முடியாதுன்ற, அதனால கொடுத்துடலான்ற மாதிரி வந்து என்கரேஜ் பண்ணி வைத்திருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம். இப்போ ஆரம்ப கட்டத்தில் அவங்களுக்கு அப்படியே ஒரே கொண்டாட்டமாக தான் இருக்கு. போக போதான்னு தான் சொல்ல, ஒரு மூணு நாள் பொறுத்துருங்க, பெரிய மாற்றங்கள் அந்த இடத்துல நிகழும். அந்த மாற்றங்களை வந்து கண்கூடாக தெரிய போகிறது. அதுக்கான திட்டங்களை ரஷ்யா வந்து வகுத்து கொண்டிருக்கிறது. தாக்குதலை பெரிய அளவுக்கு முடக்கி வைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் என்ற தகவலும் வந்து கொண்டுதான் இருக்கிறது. வெனிசுலா வெனிசுலாவில் ஏற்கனவே வெஸ்டர்ன் நாடுகள் யாருமே ஏற்றுக்கலையே. அப்படி இருக்கிற சமயத்தில் வேட்டிக்கன்ல இருந்து நியூ நான்சியோ அப்படின்றவர் அம்பாசிடர் எடுத்துட்டு போயிட்டு வெனிசுலாவுடைய நிக்கோலஸ் மதுரோவை பார்த்துட்டு கங்க்ராச்சுலேஷன்ஸ், நீங்க புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டது எங்களோட கிரெடென்ஷியல்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து வேட்டிக்கன் எல்லாத்தையும் ஒத்து பார்ப்பாங்க, என்ன ஆச்சு, பெரிய வாழ்த்தெல்லாம் சொல்றாங்களே அப்படின்னு வந்து கண்டிப்பா உற்று நோக்கியிருப்பாங்க. இது பெரிய பேசு பொருளாக இருக்கிறது. சரி, ஓகே. ஏன்னா வெஸ்டர்ன் நாடுகள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது ஏற்கனவே என்னாச்சு அப்படின்னா, இவங்க வேட்டிக்கன்ல இருந்து போப் பிரான்சிஸ் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த நேட்டோ நாடுகள் போயிட்டு ரஷ்யானுடைய வாசல்ல வந்து குறைக்கிற நாய் மாதிரி குறைச்சிட்டு இருந்தா அவங்க என்ன பண்ணுவாங்க, அடிக்க தான் செய்வாங்க அப்படின்னு ஒரு வசனம் சொன்ன உடனே அப்பயே ரொம்ப எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அவங்களுக்கு கொடுக்குற ஃபண்டிங் எல்லாம் நிறுத்துங்க, ஆச்சா போச்சா ஆ ஓ அப்படின்னு தான் சொன்னாங்க. திடீர்னு இப்ப போயிட்டு வந்து ஒட்டுமொத்த வெஸ்டர்ன் நாடுகளும் வெனிசுலாவுடைய அதிபர் நிக்கோலஸ் மதுரோ அவர்களை ஏற்றுக்கொள்ளாத சூழ்நிலையில ஒரு அவங்களுக்கான ஒரு சிறப்பு அழைப்பாளர் மாதிரி நான்சியோ போயிட்டு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிற இந்த பதிவு வந்து பெரிய வைரலாக இருந்ததுங்க. நேற்று ஜெர்மனியில் என்னாச்சுன்னா, குறிப்பா நேட்டோ நாடுகள் தங்கியிருக்கிறாங்க, ஒரு நாலாயிரத்தி முந்நூறு சோல்ஜர்ஸ் மேல தங்கியிருக்காங்க அங்க. பக்கத்துல ஒரு ஆயிரத்தி இரநூறு சிவிலியன்ஸ் மேல நேட்டோடைய குரூப்ஸ் வந்து ஒரு பேஸ்ல தங்கியிருக்காங்க. அந்த பகுதியில திடீர்னு அவங்களுக்கு வர பைப் லைன்ல கொஞ்சம் ஏதோ வெடி வெடிச்சு சிதறி இருக்குங்க. ஸோ உடனே என்ன பண்ணிட்டாங்க ஜெர்மனி பரபரப்பாயிட்டு, ஆஹா என்னது பைப்பு தண்ணி வரலையா, கண்டிப்பா ரஷ்யாக்காரங்களா தான் இருக்கும், உடனடியாக என்ன பண்ணுங்க அந்த ஏரியா வந்து தனது வளையத்துக்குள் கொண்டு வாங்க, ஏன்னா நாலாயிரத்தி முந்நூறு வீரர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த ஜோனையும் லாக்டவுன் பண்ணிட்டாங்க. லாக்டவுன் பண்ணிட்டு அந்த தண்ணி பைப் லைனை யார் வெடி, ஏன்னா இப்போ நிலைமைக்கு யார் வீட்டுல தண்ணி வரலாலும் ஐரோப்பாவில் தண்ணி வரலாலும் யார் காரணம், ரஷ்யா தானே காரணம். அந்த மாதிரி சமயத்துல இப்ப பைப் லைன் வெடிஞ்சு போச்சா இல்ல நிஜமாவே ஏதாவது தாக்கல் நடத்துனாங்களா அப்படின்ற சந்தேகத்தில் ஒட்டுமொத்த ஏரியாவும் லாக்டவுன் லாக்டவுன் பண்ணி சல்லடை போட்டு சலிச்சுட்டு இருக்காங்களா ஜெர்மனி. என்ன நடக்க போதோ தெரியல. இப்போ நிலைமைக்கு அது மாதிரி ஒரு சூழ்நிலை தான். பாகிஸ்தான்ல ஒரு நிகழ்வுங்க, ஒரு பெல்ஜியம் சுற்றுலா பயணிங்க நீ புகைப்படத்துல பாக்குறீங்களே, இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இஸ்லாமாபாத்ல திடீர்னு ஒரு அஞ்சு நாள் ஒரு அஞ்சு நாலு பேர் ஜி சிக்ஸ் நாலுலேருந்து ஆறு பேர் சொல்றாங்க, அடைச்சி வச்சுட்டு பாலியல் ரீதியாக அவங்கள பயங்கரமாக துன்புறுத்தியிருக்காங்க, ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருக்காங்க போல. எத்தனை நாள்? அஞ்சு நாள் பக்கம். அதுக்கப்புறம் ஒரு சில தகவல் அடிப்படையில் அவங்கள வெளியே வந்து பின்னாடி கையை கட்டி யூஸ் பண்ணியிருக்காங்க, ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பெல்ஜியம் வந்து பாகிஸ்தானுக்கு தனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாங்க. இதே மாதிரி ஒரு சம்பவம் இப்போ சமீபத்தில் இந்தியாவில் கூட நடந்தது. இதே மாதிரி இரண்டு சுற்றுலா பயணிகள் வந்து ஃபுல்லாக அவங்க நடந்து வரவங்க, ராஜஸ்தான் தாண்டி நடந்து வரும்போது என்னாச்சுன்னா திடீர்னு அவங்க டென்ட்டுக்குள்ளே மர்ம நபர்கள் வந்து பாலியல் துன்புறுத்தல் பண்ணிட்டாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு வந்தது. பட் இங்கே பாகிஸ்தானில் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் பக்கம் ஒரு ரூமுக்குள்ளே அடைச்சி வச்சுட்டு ஒரு சுற்றுலா பயணியை வரும்போது இப்படியா பண்ணுவாங்க. ரொம்ப வேதனையான பதிவாக இருக்கிறது. ஸோ தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது பெல்ஜியம். ஆப்பிரிக்கா வந்து ஒட்டுமொத்தமாக அவசர நிலை பிரகடனப்படுத்தியிருக்காங்க. குறிப்பாக எம்பாக்ஸ், இந்த எம்பாக்ஸ் வந்து பெரிய அளவுக்கு குரங்கம்மை வந்து பெரிய அளவுக்கு பரவிட்டு இருக்கு. காங்கோவில் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ பதினாலாயிரம் கேஸ் ஐநூற்றி இருபத்தஞ்சு பேர் பக்கம் இறந்து போயிருக்காங்க. அதனால மேற்கொண்டு பரவுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு அவசர நிலை பிரகடனப்படுத்தியிருக்காங்க. அவசர நிலை பிரகடனப்படுத்துறீங்க கரெக்டு தான், மறுபடியும் தடுப்பூசி அது இதுன்னு ஓடி வந்துடாதீங்க, மக்கள் டென்ஷனாக இருக்கிறாங்க, அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இல்லை உங்கள் வசூல் வேட்டையில ஏதாவது இறங்கிடாதீங்க, அதையும் கொஞ்சம் டென்ஷனாக இருக்காங்க பார்த்துக்கோங்க. ஆப்பிரிக்காவில் அவசர நிலை பிரகடனப்படுத்தியிருக்காங்க. பட் ஒட்டுமொத்த உலக உலகத்துக்கும் ஒரு அறைகோவல் வந்து விடுத்திருக்காங்க வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன். ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.